இளைஞர்களெல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாருமே அவர் இடத்தை தொட முடியவில்லை. இதுல என்ன பல்லு போனால் என்ன, மூக்கு போனால் என்ன, அவர் இருக்கிறார், அவரை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், உனக்கு என்ன வந்தது?
Pazha Karuppaiya அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் துரைமுருகன் அவர்கள் Rajinikanth அவர்களை பற்றி பேசிய பேச்சுக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய பதிலடி கவனிக்கத்தக்கதாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். சமீபத்தில் அமைச்சர் ஏவா வேலு அவர்களுடைய கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் பேசிய பேச்சு கிட்டத்தட்ட 26 நிமிடங்கள் ஆற்றொழுக்கான ஒரு உரையை Rajinikanth அவர்கள் வழங்கியிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை எல்லார் மத்தியிலையுமே பெற்றிருக்கு. நிறையா வியூஸ் போயிருக்கு சமூக வலைதளங்களில், ஏகப்பட்ட வரவேற்பு, அது சார்ந்த விவாதங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கு அந்த ஒரு 26 நிமிட பேச்சு அப்படிங்கிறது. அதில் old students versus new students அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு Rajinikanth அவர்கள் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த அரங்கத்தில் இடைவிடாத சிரிப்பொலி. அதுக்கு பிறகு துரைமுருகன் அவர்கள் குறித்து Rajinikanth அவர்கள் பேசினாங்க. கலைஞர் அவர்களுடைய கண்ணிலேயே அவர் விரலை விட்டு ஆட்டினவர், இப்படிலாம் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஸ்டாலின் அவர்கள் எப்படி சமாளிக்கிறாருன்னு தெரியல, hats off to you sir அப்படின்னு சொல்லி Rajinikanth அவர்கள் சொன்ன உடனே அந்த ஒரு விஷயத்தை அடுத்த நாள் உதயநிதி அவர்கள் ஒரு நிகழ்வில் பேசுகிற போது அதை மேற்கோள் காமிச்சு பேசுகிற அளவுக்கு திமுகவில் இருக்கிறவங்களே சூப்பர் ஸ்டாருடைய இந்த பேச்சை வந்து முழுசாக ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாருமே அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் துரைமுருகன் அவர்கள் மட்டும் கொஞ்சம் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது, இப்போ இருக்கக்கூடிய வயதான நடிகர்கள் பல்லு போனதுக்கப்புறமும் நடிக்கிறாங்க, அதனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசிட்டார். அது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் இருக்கிறவங்களே அதை வந்து விரும்பலை, அவங்களே அதை வந்து ஏற்றுக்கலை. ஆனால் Rajinikanth அவர்கள் ரொம்ப பெருந்தன்மையோட அதை பற்றி பேசும்போது செய்தியாளர்கள்ட்ட, துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர், அதனால் அவர் என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது, அவருக்கும் எனக்குமான நட்பு தொடரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அதுக்கு பிறகு துரைமுருகன் அவர்களும் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது, எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாக பயன்படுத்த வேண்டாம், எங்களுடைய நட்பு தொடரும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு அவரும் அந்த இடத்த விட்டு மூவ் ஆகி போயிட்டார். இந்த நிலையில் pazha karuppaiya அவர்கள் இப்போ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவுது. என்னென்னா, பல்லு போனதுக்கப்புறம் Rajinikanth அவர்கள் நடிக்கிறாருன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார்ல துரைமுருகன் அவர்கள், அதை குறித்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, நீங்கள் மந்திரியாக இருக்கிறதுங்கிறது வேற, நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க, பல ஆண்டுகளாக மந்திரியாக இருக்கீங்க, நீங்கள் அவருக்கு உதவியாக இருக்கீங்க, அவர் உங்களுக்கு உதவியாக இருக்காரு, இது வேற. ஆனால் Rajinikanth அவர்கள் இருக்கிறதுங்கிறது காம்படிட்டிவ் மார்க்கெட்டு, அது வேற. அவர் இருக்கிறது ஒரு போட்டி சந்தை. நிறைய இளைஞர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க ஒவ்வொரு நாளும், இல்லைன்னு சொல்லலை. இவ்வளவு இளைஞர்கள் வந்ததுக்கு பிறகும் யாராலையுமே அவருடைய இடத்தை இன்னும் தொட முடியலையே. அவர் தானே இப்போவும் நம்பர் 1 இருக்கார். அந்த போட்டி சந்தையில், அந்த வணிக சந்தையில் அவர் இப்போவும் நிற்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயம், யாருமே செய்யாதது அது. அவரை மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அவருடைய படம் வந்தால் மக்கள் போய் பார்க்குறதுக்கு தயாராக இருக்காங்க. அவருடைய படங்கள் இப்போவும் வசூல் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவர் அந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில், அந்த காம்படிட்டிவ் மார்க்கெட்டில் நீடிச்சு நிற்கிறாரு. அதை மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்லு போனால் என்ன, எது போனால் என்ன, உங்களுக்கு என்ன வந்துச்சு, அதை கேட்குறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை அந்த பேட்டியில் வந்து கேட்டிருக்காரு. நியாயமான ஒரு கேள்வி தான். ஏன்னா 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு சூப்பர் ஸ்டார் திரைத்துறைக்கு வந்து. எவ்வளவோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் இப்போவும் சூப்பர் ஸ்டாருடைய இடத்த யாருமே பிடிக்கவும் முடியல, தொடவும் முடியல. நடுவில் ஒரு சில ஆண்டுகள் Rajinikanth அவர்கள் கேப்லாம் விட்டுருந்தாங்க படம் பண்ணாமல். அப்போ கூட யாரும் அந்த இடத்துல வந்து உட்கார முடியல, அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு நாற்காலியில். ஏன்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அது அவ்வளோ ஈஸியாக ஒரு நாளில் கிடச்சது கிடையாது. அதற்கு Rajinikanth அவர்கள் போட்ட உழைப்பு, அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் ஏராளம். அதனால் அது தொடர்ந்து சூப்பர் ஸ்டார்கிட்டே இருக்குது. எப்போவுமே அது Rajinikanth அவர்கள் வசம் தான் இருக்க போதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதுதான் pazha karuppaiya அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் சூப்பர் ஸ்டார்னால் ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு பேசுகிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் அது ஒரு தரமான பதிலடியாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் pazha karuppaiya அவர்களுடைய இந்த கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.